எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். இந்த வார வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா HEALTH INSURANCE பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் பர்டிகுலராக ஒருத்தருக்கு HEALTH INSURANCE ஏன் தேவை, அப்படி அந்த HEALTH INSURANCE தேவைப்படும் பட்சத்தில் அவர் என்னென்ன பாயிண்ட்லாம் செக் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் மேன் ஒரு ஒரு ஃபைவ் லேக் ஒரு வருஷத்துக்கு அவர் செலவெல்லாம் போக சேவ் பண்ணுறாருன்னு வச்சுப்போம். நான் ஒரு பத்து வருஷத்துக்கு கால்குலேஷன் எடுத்திருக்கேன். பத்து வருஷத்துக்கும் அஞ்சு லட்சம் தான் வருஷம் போட்டிருக்கேன். ஆனால் நேச்சுரலி பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சமே பத்து வருஷத்துக்கு வாங்கிட்டு இருக்க மாட்டா மாட்டார். அவரோட சேலரி இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும், இல்லை அவர் சம்பாதிக்கிற மணி வந்துட்டு அதிகமாகும். ஸோ அதை நீங்கள் கால்குலேஷன் தகுந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். பட் நம்ம ஒரு ஒரு நார்மல் கால்குலேஷனுக்காக ஃபைவ் லேக்னு எடுத்திருக்கோம். இந்த ரெண்டு செனாரியோ எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு செனாரியோலும் பார்த்தீங்களா, ஒருத்தர் ஹெல்த் HEALTH INSURANCE எடுக்கவே இல்லை, HEALTH INSURANCE எடுத்துக்கல, பட் ஒரு ஃபைவ் லேக் வருஷம் வருஷம் சேவ் பண்ணுறாரு. இப்போ இந்த ரெண்டு செனாரியோவில் என்ன நடக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செனாரியோவில் அவர் ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே அவர் ஃபேமிலிக்கு வரல. அதாவது ஒரு ஃபேமிலி மேன் ஒரு பத்து வருஷத்தில் அவர் ஹெல்த் இஷ்யூஸ் மேஜராக, அதாவது சின்ன காய்ச்சல் தலைவலி இந்த மாதிரி இல்லாமல் மேஜராக ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு எந்த இஷ்யூமே அந்த ஃபேமிலிக்கு அவர் அந்த ஃபேமிலியில் யாருக்குமே வரல அப்படின்னு வச்சுப்போம். அந்த செனாரியில் பார்த்தீங்கன்னா நோன் எல்லாமே க்ரீன் கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க எல்லாமே நல்லாவே ஹெல்த்தியாக இருக்கிறாங்க. அந்த செனாரியில் சைடில் பார்த்தீங்கன்னா ஹெல்த் ப்ரீமியம் வந்துட்டு அவர் எடுக்கவே இல்லை, ஜீரோன்னு கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பத்து வருஷமும் அவர் சம்பாதிச்ச பணம் அஞ்சு லட்சம் கணக்கு பண்ணிங்கன்னா ஐம்பது லட்சம் அவர்கிட்ட இருக்கும். ஸோ அந்த ஐம்பது லட்சம் மணியும் அவர்கிட்டயே தான் இருக்கும். வட்டி, இன்ட்ரெஸ்ட் ரேட் இதெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி எடுக்கிறது அதெல்லாம் விட்டுருவோம். ஜஸ்ட்டு கால்குலேஷனுக்காக நம்ம அப்படியே போட்டிருக்கோம். அந்த ஐம்பது லட்சம் பணமும் அவர்கிட்ட பத்து வருஷம் முடிவில் பார்த்தீங்கன்னா அவர்கிட்டயே இருக்கும். ஸோ இவரோட மணி வந்துட்டு ஒரு ஒரு ரூபா கூட அவர் லாஸ் பண்ணியிருக்க மாட்டார். Scenario one. Scenario two, இதில் என்னென்னா அந்த பத்து வருஷத்தில் அவர் ஃபேமிலியில் யாரோ ஒருத்தருக்கு ஒரு டைமோ ரெண்டு டைமோ த்ரீ டைமோ இல்லை நாலு தடவை நாலு டைமோ யாரோ ஒருத்தருக்கோ இல்லை ரெண்டு மூணு பேர்த்துக்கு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு தடவை வந்திருக்கலாம். அந்த மாதிரி ஏதோ ஒரு டைமில் ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்திருக்குன்னு எடுத்துப்போமே. அப்போது அந்த ஹெல்த் இஷ்யூ இவ்வளோ தான் காஸ்ட் வரும் அப்படின்னு நம்ம இப்போ கெஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு ஒரு ஹெல்த் இஷ்யூக்கும் ஒரு ஒரு டைப் ஆஃப் அமௌண்ட் தேவைப்படும். அதாவது ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு அமௌண்ட் வாங்குவாங்க. இல்லை மேஜர் ஒரு ஆர்கான் ட்ரான்ஸ்ஃபராக இருந்தால் அது எக்ஸ்ட்ரீம் லெவல் கூட அதிகமாகும். Ten lakhs, twenty lakhs, thirty lakhs, forty lakhs, one crore வரைக்கும் கூட அந்த மாதிரி மேஜர் இஷ்யூஸ்லாம் வரும். பட் நம்ம அதெல்லாம் எடுத்துக்கல. நம்ம ஒரு நார்மலாக ஒரு தேர்ட்டி லேக்ஸ் எடுத்துப்போம். அதிகபட்சம் எவ்வளோ வரும்னே நம்மளால் சொல்ல முடியாது. ஒரு என்ன நீங்கள் நினச்சி பாருங்களேன், ஒரு பத்து வருஷத்தில் என் ஃபேமிலியில் ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்தால் இவ்வளோ தான் செலவு வரும், இதுக்கு மேலே வராது அப்படின்னு யாராட்டையும் சொல்ல முடியுமா? நம்மளால் கெஸ் பண்ணவே முடியாது. ஸோ அதுதான் எமர்ஜென்சி. நம்ம சொல்லுவோம் இல்லையா, எதனா எமர்ஜென்சின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த எமர்ஜென்சி என்ன வரும்னே நமக்கு தெரியாது, எவ்வளோ வரும்னு தெரியாது. அதுதான் ஹெல்த் இஷ்யூ. அதனால் நான் இங்கே எடுத்துருக்கிறது என்னென்னா ஒரு டூ டைம் அவருக்கு ஏதோ ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் அவங்க ஃபேமிலியில் வந்திருக்குன்னா ஒரு ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் வச்சுக்கலாம். நான் ஒரு தேர்ட்டி லேக்ஸ் செலவாகுதுன்னு வச்சுருக்கேன். ஒரு வேளை நீங்கள் ஒரு பத்து லட்சம் தான் செலவாகுதுன்னா அந்த இடத்துல பத்து லட்சம் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு இருபது லட்சம் தான் செலவாகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா பண்ணிக்கோங்க. பட் இங்கே எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது, நம்மளை மீறி நடக்கிற விஷயத்தை தான் சொல்ல போகிறோம். அடுத்த ஃபியூச்சரில் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணி அந்த ஹெல்த் இஷ்யூஸ்க்கான ட்ரீட்மெண்ட்டான ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கான காஸ்ட்டெல்லாம் இன்க்ரீஸ் ஆகும் ஃபியூச்சரில், அடுத்த பத்து வருஷத்தில் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதெல்லாம் கனெக்ட் பண்ணும்போது நம்ம எவ்வளோ ஆகும்னே சொல்ல முடியாது. ஸோ அதனால் நான் அப்ராக்சிமேட்லி ஒரு தேர்ட்டி லேக்ஸ் செலவாகுதுன்னு போட்டிருக்கேன். அப்போது இவர் எங்கேயுமே HEALTH INSURANCE வந்து எடுக்கலை, அதுவும் ஜீரோ தான். ஸோ HEALTH INSURANCE எடுக்கலை, பட் ஹெல்த் இஷ்யூ வந்துருச்சு செனாரியோ டூவில். அப்போது ஒரு தேர்ட்டி லேக்ஸ் அவர் செலவு பண்ணுறாரு. அப்போது அவர் சம்பாரித்து வச்சுருந்த ஒரு ஐம்பது லட்சத்தில் முப்பது லட்சம் செலவு பண்ணிட்டார். ரிமைனிங் அவர்கிட்ட எவ்வளோ இருக்குது பத்து வருஷம் கழிச்சு? இப்போ டுவெண்ட்டி லேக்ஸ் தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல அவர் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அவரோட மணியை வந்துட்டு இழந்துட்டார். அதாவது அவர் சம்பாரிச்சதில் அறுபது பர்சன்டேஜ் மணியை வந்துட்டு இழந்துட்டார். பத்து வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதை ஒரு அறுபது வருஷம் இழந்துட்டார். ஓகே, இதில் நீங்கள் வந்துட்டு இல்லை எனக்கு வரவே இல்லை அப்படின்னா அதுக்கு தான் இந்தாண்டையும் காட்டிட்டேன். எந்த இஷ்யூமே வராதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இங்கே வந்துட்டு எந்த லாஸுமே கிடையாது, உங்கள் மணி உங்கள்கிட்டே இருக்கும். இன்கேஸ் ஏதாவது ஒரு ஒஸ்ட்டு செனாரியோ நடந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு வந்துட்டு எவ்வளோ லாஸ் இருக்குன்னு கெஸ் பண்ண முடியாது. நம்ம இங்கே அப்ராக்சிமேட்லியாக தான் போட்டிருக்கோம் சிக்ஸ்டி ப சிக்ஸ்டி பர்சன்டேஜ் லாஸ் ஆகும் அப்படின்ட்டு. ஒரு வேளை ஒருத்தருக்கு டென் பர்சன்டேஜ் லாஸ் ஆகலாம், இல்லை ஃபைவ் பர்சன்டேஜ் லாஸ் ஆகலாம், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் லாஸ் ஆகலாம். ஸோ என்ன இஷ்யூ அந்த பத்து வருஷத்தில் நம்ம ஹேண்டில் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சம்பாரிச்ச மணியில் லாஸ் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு. இப்போது செகண்ட் ஆப்ஷன் பார்ப்போம். இப்போ இதில் வந்துட்டு ஒருத்தர் HEALTH INSURANCE எடுக்கிறாரு, அதர் பர்சன் HEALTH INSURANCE எடுக்கிறாரு. அடுத்த பத்து வருஷத்தில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இவரும் அஞ்சு லட்சம் தான் சேவ் பண்ணுறாரு. இவரும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செனாரியோவில் இவர் ஃபேமிலிக்கு எந்த ஹெல்த் இஷ்யூஸுமே வரல. அதாவது அவர் அவர் வந்துட்டு பத்து வருஷமும் சம்பாதிக்கிறாரு, சேவ் பண்ணுறாரு, ஆனால் எந்த ஹெல்த் இஷ்யூஸுமே வரல. இதுலேயுமே நல்லா சேஃபாக இருக்காங்க, ஹெல்த்தியாக இருக்கிறாங்க. அப்போ இவருக்கு என்ன லாஸ் வருது அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டில் இவர் வந்து ஹெல்த் பாலிசி எடுத்திருக்காரு இல்லையா, அப்போ வருஷத்துக்கு ஒரு ஃபேமிலிக்கு ஆவரேஜாக டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போட்டிருக்கேன். இங்கேயும் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். அதாவது அந்த HEALTH INSURANCE ப்ரீமியம்ங்கிறது இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுறதுக்காக இந்த ஹெல்த்து மெடிசன்ஸோட ஹெல்த்து வருங்காலத்தில் அந்த ஹெல்த் கவரோட அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான ஃபீச்சர்ஸ் எல்லாம் காஸ்ட் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். அதை மீன் பண்ணி எல்லா ஹெல்த் இன்சூரன்ஸுமே அவங்களோட ப்ரீமியத்தை ஹைக் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதை நம்ம இங்கே மென்ஷன் பண்ணலை. அதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இங்கே சேலரியுமே நம்ம இன்க்ரீஸ் பண்ணலை, அதே ஃபைவ் லேக் தான் பத்து வருஷத்துக்கு போட்டிருக்கோம். அதனால் இந்த ப்ரீமியமே நம்ம இன்க்ரீஸ் பண்ணல. இந்த ப்ரீமியம் இன்க்ரீ இங்கே ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா உங்கள் சேலரியும் அந்த ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஸோ சேம். அதனால் நம்ம கால்குலேஷனுக்காக அப்படியே டிட்டோவோ ஒரே அமௌண்ட் எடுத்துக்கிட்டோம். ஸோ அப்போ இருபத்தஞ்சாயிரம் அவர் ஒரு வருஷத்துக்கு எடுத்துக்கிறாருன்னா பத்து வருஷத்தில் அவ்வளோ எவ்வளோ பே பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ், அதாவது ரெண்டரை லட்ச ரூபா பே பண்ணியிருப்பார். எதுக்கு? அந்த ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு. ஆனால் இவருக்கு எந்த ஹெல்த் இஷ்யூஸுமே வரல பத்து வருஷமாக. பட் இவரோட காசு ரெண்டரை லட்சம் செலவு பண்ணிட்டார். இப்போ இங்கே இவருக்கு என்ன லாஸ் வருதுன்னா அந்த ஐம்பது லட்சத்தில் ஒரு ரெண்டரை லட்ச ரூபா அவர் செலவு பண்ணிட்டார். ரிமைனிங் இருக்கிற forty seven point five lakhs அவர்கிட்ட இருக்குது. ஸோ இங்கே அவரோட லாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் இவர் காசு லாஸ் ஆகிருக்கு. ஓகே, இப்போ செனாரியோ டூ போயிடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் HEALTH INSURANCE அவர் எடுத்துகிட்டு இருக்காரு. பட் ஹெல்த் இஷ்யூ வந்துருச்சு. நம்ம ஃபஸ்ட்டு டைம் பார்த்ததை இந்த இடத்துல அப்படியே சேம் டிட்டோவாக தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டைமோ ரெண்டு டைமோ நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே ஏதோ ஒருத்தருக்கோ இல்லை ரெண்டு பேர்த்துக்கு ஃபேமிலியில் யாருக்கோ ஒரு அந்த ஹெல்த் இஷ்யூஸ் வந்துருச்சு. இங்கேயும் ஒரு தேர்ட்டி லேக்ஸ் செலவாகுது. நான் தேர்ட்டி லேக்ஸ் போட்டிருக்கேன். முன்ன சொன்ன மாதிரியே நீங்கள் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் நினைக்கிறீங்களோ அதை போட்டுக்கலாம். நம்ம ஆனால் இங்கே எக்ஸ்பெக்டே பண்ண முடியாது. நான் ஆவரேஜாக கம்மியாக தான் போட்டிருக்கேன். எக்ஸ்ட்ரீம் லெவல் கூட போகலாம். பட் ஆனால் தேர்ட்டி லேக்ஸ் செலவு பண்ணுறாரு அப்படின்னா இங்கே என்ன நடக்குது பாருங்கள். இங்கே அவர் வந்துட்டு அந்த தேர்ட்டி லேக்ஸ் எங்கேருந்து வாங்குவார்? அந்த HEALTH INSURANCE அவர் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிறதுனால அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கிட்ட இருந்து அந்த தேர்ட்டி லேக்ஸ் கவரேஜ் வாங்கிப்பார். ஓகேவா? அப்போது இவர் செலவு பண்ண மணி பார்த்தீங்கன்னா இந்த பத்து வருஷத்தில் அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் தான் இங்கேயும் செலவு பண்ணியிருக்காரு. ஆனால் அவருக்கு அந்த ஃபேமிலி இஷ்யூ, அந்த ஹெல்த் இஷ்யூஸ்க்கு வந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான செலவு பூரா HEALTH INSURANCE பார்த்துக்கும். இவர் ஏன்னா பே பத்து வருஷமாக பா அந்த ப்ரீமியம் கட்டிகிட்டு இருக்கார் இல்லையா? ஸோ அதனால் அந்த தேர்ட்டி லேக்ஸும் HEALTH INSURANCE company வந்துட்டு பார்த்துப்பாங்க. அப்போ இவருக்கு வெறும் டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் தான் செலவு பண்ணியிருப்பார். இப்போ இந்த சினாரியோவிலும் பார்த்தீங்கன்னா அவர் ஐம்பது லட்சம் சம்பாரிச்சிருக்காரு. அதில் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்துட்டு ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு பே பண்ணியிருக்காரு பத்து வருஷத்தில். அப்போ ரிமைனிங் இருக்கிறது forty seven point five lakhs. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஃபைவ் பர்சன்டேஜ்லாம் லாஸ். இப்போ கம்பேர் பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி பார்த்த ஆப்ஷன் ஒன்றில் ரெண்டு செனாரியோ பார்த்தோம். அதாவது HEALTH INSURANCE அவர் எடுக்கவே இல்லை. என்ன நடக்கும்? ஒரு வேளை ஹெல்த் இஷ்யூ வரவே இல்லை பத்து வருஷம்னா அங்கே வந்துட்டு அவருக்கு ஐம்பது லட்சம் அவர்கிட்டே இருக்குது. ஒரு வேளை வந்துருச்சு அப்படின்னா எவ்வளோ மணி லாஸ் ஆகும்னே சொல்ல முடியாது. நம்ம நினைக்கலாம் அறுபது பர்சன்டேஜ்னு, இல்லை பத்து பர்சன்டேஜ் நினைக்கிறோம். இல்லை அவர் டோட்டல் கேபிட்டலுமே லாஸ் ஆகிற அளவுக்கு இஷ்யூ வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்கும். மேபி அதை ஃபியூச்சரில் நம்ம என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால் இங்கே என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை போட்டுக்கலாம். பட் நம்ம நினைக்கவே முடியாத அளவுக்கு தான் நடக்கும். நினைக்கவும் முடியாது. நம்ம அப்ராக்சிமேட்ல வேணால் போட்டுக்கலாம். அப்போ இங்கே இந்த ஒரு செனாரியோவில் உங்கள் காசு உங்ககிட்டயே இருக்கும். இன்னொரு செனாரியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ லாஸ் பண்ணுவீங்கன்னே தெரியாது. ஸோ இது ரெண்டில் எதாவது ஒன்று உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கும். நம்ம சம்பாதிக்கிற மணியில் ரெண்டில் எதாவது ஒன்று நடக்கும், கம்பல்சரி நடக்கும். இதுதான் நடக்கும் நம்மளால் சொல்ல முடியாது. ஒன்று இது நடக்கும், இல்லை ஹெவி லாஸ் ஆகும், ரெண்டில் ஏதாவது ஒன்று. ஆனால் இந்த இன்சூரன்ஸ் எடுத்திருக்கிறவர் என்ன ஆகிறார் பாருங்கள். ரெண்டு சைடுமே, அதாவது அவர் எந்த ஹெல்த் இஷ்யூவும் சந்திக்கலைனாலுமே அவர் கேபிட்டலில் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் லாஸ். அதே எவ்வளோ பெரிய ஹெல்த் இஷ்யூஸ் சந்திச்சு சந்திச்சிருந்தாலுமே அவருக்கு இங்கே ஃபைவ் பர்சன்டேஜ் தான் லாஸ். ஸோ ரெண்டு செனாரியோலும் செகண்ட் ஆப்ஷனில் அவர்கிட்ட forty seven point five lakhs அவர்கிட்டயே தான் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் எந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணுவீங்க? அதாவது ஏதாவது ஒரு ஒரு கட்டத்தில் எவ்வளோ செலவாகுன்னே தெரியாது, அது எவ்வளோ வேணால் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ணுவோமா? இல்லை என்ன நடந்தாலுமே நம்ம சம்பாதிச்ச மணி ஃபார்ட்டி ஒரு ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்மக்கிட்ட தான் இருக்கும், ஃபைவ் பர்சன்டேஜ் தான் லாஸ் ஆகும் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணுவோமா? ஸோ பெட்டர் வே செகண்ட் ஆப்ஷனை தான் சூஸ் பண்ணுவோம். சரியா? இதனால தான் நம்ம HEALTH INSURANCE எடுக்கணும். நம்ம HEALTH INSURANCE எடுக்கிறதுனால நம்ம ஹெல்த்தை ப்ரொடெக்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதையும் தாண்டி நம்மளோட வெல்த்தையும் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறோம். அதாவது நம்ம சேவ் பண்ணி வச்சிருந்த நம்மளோட அசட்டையும் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறோம். ரெண்டு விஷயத்துலையுமே HEALTH INSURANCE இங்கே யூஸ் ஆகுது. ஒரு வேளை இன்னும் மிடில் கிளாஸாக இருந்தார், அவர் ஒரு ஃபைவ் லேக் கூட ஏர்ன் பண்ண முடியல, இன்னும் கம்மியாக தான் சம்பாதிக்கிறாரு, சேவ் பண்ணுறாரு அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா, பட் இந்த தேர்ட்டி லேக்ஸ் ஃபார்ட்டி லேக்ஸ்லாம் அவர்கிட்ட அவர் சம்பாதிக்கிற மணியே அவ்வளோ இருந்திருக்காது. பட் ஆனால் HEALTH INSURANCE வச்சுருக்கிறதுனால அவர்கிட்ட இல்லாத மணியை கூட அந்த ஹெல்த் இஷ்யூவை அவங்க ஃபேமிலியை பார்த்துக்க முடியும், ஃபேம் ஃபேமிலியை ப்ரொடெக்ட் பண்ண முடியும். இப்போ இந்த இடத்துல இதே இந்த ஃபைவ் லேக் பதிலாக ஒருத்தர் என்ன பண்ணுறான் அப்படின்னா பண்ணலான்னா ஒரு ஒரு த்ரீ லேக் தான் வருஷத்துக்கு சேவ் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு அப்ராக்சிமேட்லியாக. அப்போ பாருங்கள், ஒரு பத்து வருஷத்தில் அவர் மொத்தமே முப்பது லட்சம் தான் சே சேர்த்து வச்சுருந்துருப்பார். ஸோ ஒரு தடவை அவருக்கு முப்பது லட்சமோ இல்லை ஃபிஃப்டி லேக்ஸோ இந்த இடத்துல ஹெல்த் இஷ்யூ வருதுன்னா அவர் கேபிட்டலே அவருக்கு பத்தாது. ஸோ அந்த மாதிரி ஒரு மிடில் கிளாஸில் இருக்கவங்கலாம் அவங்க சேவ் பண்ணியிருக்கிற மாதிரியை விட அதிகமான ஹெல்த் இஷ்யூ கூட இந்த கவரேஜில் வாங்கிக்க முடியும், அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்கள ஹெல்த்தை காப்பாற்றிக்க முடியும். ஸோ இந்த வகையில் பார்த்தீங்கன்னா HEALTH INSURANCE ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க கம்பல்சரி எடுக்கணும். அதனால் நம்ம லாஸ் பண்ணக்கூடிய மணி பார்த்திங்கன்னா நம்மளோட டோட்டல் அசட்டில் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் தான் இருக்கும். இது நம்ம பத்து வருஷத்துக்கு எடுத்திருக்கோம். இல்லை சார் நான் ஒரு இருபது வருஷத்துக்கு கட்டிக்கிட்டு இருக்கேன், அப்போ எனக்கு இன்னும் லாஸ் அதிகமாக வரும் இல்லையா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்ம பத்து வருஷத்துக்கு நீங்கள் சேர்த்த மணி ஐம்பது லட்ச ரூபாய். இதையே அப்படியே கன்வெர்ட் பண்ணி டுவெண்ட்டி இயருக்கு கொண்டு போனீங்கன்னா அப்போ ஒன் க்ரோர் சேர்த்துருப்பீங்க. அப்போ ஒன் க்ரோர் சேர்க்கும்போது உங்களோட சேலரியும் இன்க்ரீஸ் ஆகும், அதனால ஹெல்த் இன்சூரன்ஸோட ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆகும். அப்படி கணக்கு பண்ணாலும் திரும்பவும் உங்களுக்கு ரெண்டரை லட்சம் இல்லை டூ பாயிண்ட் ஃபைவ் எக்ஸ்ட்ரா கட்டியிருப்பீங்க. ஒரு ஃபைவ் லேக் பத்து இருபது வருஷத்தில் ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு பே பண்ணியிருப்பீங்க. அப்போ ஒரு கோடி ரூபா நீங்கள் சேர்த்துருக்கும் போது அந்த ஃபைவ் லேக் கனெக்ட் பண்ணும்போது அதுவும் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வரும். ஸோ இயர் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக உங்களோட சேலரியும் தானே இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும், நீங்கள் ஏர்ன் பண்ணுற மணி இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும், HEALTH INSURANCE premium increase ஆகிட்டு இருக்கும். பட் உங்களோட டோட்டல் காஸ்ட்டில் நீங்கள் செலவு பண்ணுற மணி வெறும் அஞ்சு பர்சன்டேஜ் தான் இருக்கும். ஆனால் ஹெல்த் கவர் எவ்வளோ இஷ்யூ வந்தாலுமே நீங்கள் வாங்கிக்க முடியும். ஸோ அதனால் கம்பல்சரி மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க HEALTH INSURANCE எடுக்கிறது நல்லது. அது அவங்கள வெல்த்தையும் பாதுகாக்க முடியும், ஹெல்த்தையும் பாதுகாக்க முடியும், ஃபேமிலியில் இருக்கவங்களையும் ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். எல்லா விஷயத்துக்குமே health insurance must compulsory use ஆகும். ஓகே, இப்போ அந்த HEALTH INSURANCE ஒருத்தர் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. அவர் என்னென்ன செக் பாயிண்ட்லாம் செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல்ஸ். அதாவது நம்ம ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கிறோன்னா நம்ம நம்ம இருக்கிற ஏரியாவில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் கம்பல்சரி அந்த நெட்வொர்க் ஃபெசிலிட்டி இருக்கணும். இப்போல்லாம் கா கார்ட்லெஸ்லேயே பண்ணிக்கலாம் இல்லையா? அந்த ஃபெசிலிட்டிலாம் இருக்க மாதிரி அந்த இன்சூரன்ஸ் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் நம்ம நியரஸ்ட்டு சரௌண்ட் அட்லீஸ்ட் ஒரு குயிக்காக ட்ராவல் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல்லையாவது அந்த ஃபெசிலிட்டி இருக்கிற மாதிரி நம்ம ஒரு இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறது நல்லது. ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நான் மெடிக்கல் ஐட்டம்ஸ். அதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து நம்ம வந்து அட்மிட் ஆகிறோம் அப்படின்னா அந்த மெடிசன்ஸ் தவிர எக்ஸஸாக யூஸ் பண்ணுற க்ளவுஸ், பெட்ஷீட், கவர்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் தான் நான் மெடிக்கல் ஐட்டம்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அந்த ஐட்டம்ஸுமே இன்சூரன்ஸ்லாம் கவர் பண்ணக்கூடிய இன்சூரன்ஸ்லாம் இருக்குது. சில இன்சூரன்ஸ்லாம் கவர் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாமும் செக் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசீஸ் வைஸ் சப்லிமிட்ஸ். அதாவது டிசீஸ் வைஸ் சப்லிமிட்ஸ்னால் என்னென்னா ஒரு இஷ்யூக்கு இவ்வளோ தான் லிமிட். அதாவது ஒரு ஒரு ஆர்கான் ட்ரான்ஸ்ஃபர் ஏதோ ஒரு சம்திங் வச்சுப்போம். ஒரு ஆர்கான் ட்ரான்ஸ்ஃபருக்கு ஒரு ஃபைவ் லேக் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஆகுதுன்னா, பட் அந்த ஹெல்த் இன்சூரன்ஸில் இவ்வளோ தான் கவரேஜ் கொடுப்போம்னு ஒரு எக்ஸாம்பிள் வச்சுருப்பாங்க. ஒரு வேளை அதில் ஒரு ஃபோர் லேக்ஸ் தான் நாங்கள் கவரேஜ் தருவோம், ரிமைனிங் இருக்கிறது நம்ம பே பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி லிமிட்டேஷன் இருக்கும். சில இன்சூரன்ஸில் அந்த லிமிட்டேஷன் இருக்காது. ஸோ இதையுமே நீங்கள் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் age freeze to avoid premium hike. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ஒவ்வொரு இயரும் இன்க்ரீஸ் ஆக இன்ஃப்ளேஷன் இன்க்ரீஸ் ஆகும், அந்த மெடிசனோட காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும், ஹாஸ்பிட்டல்ஸோட அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுற டாக்டர் ஃபீஸ் இன்க்ரீஸ் ஆகும். இதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகும்போது அதோட ஹெல்த் ப்ரீமியமும் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போது ஒரு ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியும் ஒரு ஒரு ஏஜ் லிமிட்டுக்கு இந்த ப்ரீமியம் அப்படின்னு ஹைக் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் இப்போ சில இன்சூரன்ஸ் கம்பெனியில் இதை ஃப்ரீஸ் பண்ணி கண்டினியூஸாக ஒரே ப்ரீமியம் கட்டுற மாதிரிலாம் சில ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணுற மாதிரி செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா no claim bonus carry forward. அதாவது ஒவ்வொரு வருஷமும் நம்ம நோ HEALTH INSURANCE premium கட்டிக்கிட்டு இருப்போம். பத்து ஒரு ஒரு ஒருத்தர் எக்ஸாம்பிள் ஒரு பத்து லட்ச ரூபா கவரேஜ் எடுக்கிறாருன்னா அது அடுத்த வருஷம் அது அந்த ஃபஸ்ட் இயர் நம்ம எதுவுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்கோம்னா செகண்ட் இயர் போகும்போது திரும்பவும் நம்ம அந்த ப்ரீமியம் கட்டி திரும்ப அடுத்த வருஷத்துக்கான கவரேஜ் பத்து பத்து லட்சத்தை வாங்கணும். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு வருஷம் யூஸ் பண்ணாமல் இருக்கிற அந்த அமௌண்ட் வேஸ்ட்டு தானே அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதுக்கு இப்போ சில ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஃபஸ்ட் இயர் நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கிற அமௌண்ட்டை செகண்ட் இயர் கேரி ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு ப்ளஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த ஆப்ஷனும் நம்ம செக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயுஷ் ட்ரீட்மெண்ட், அதாவது ஆயுர்வேதா. சில இன்சூரன்ஸில் இப்போ ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்டு கவர் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை சித்தா எதுவும் கவர் ஆகாது, சித்தாவில் பண்ணுற ட்ரீட்மெண்ட் எதுவும் கவர் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாமும் நம்ம செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரீட் ரீஸ்டோர் பெனிஃபிட், அதாவது ஒரு வருஷத்தில் ஒரு பத்து லட்ச ரூபா கவரேஜ் எடுக்கிறோம் அப்படின்னா ஏதோ ஒரு இஷ்யூனால அந்த பத்து லட்சம் கவரேஜும் முடிஞ்சு போயிடுச்சு. ஒரு ஒரு அஞ்சாவது மாதமோ ஆறாவது மாதமோ திரும்ப ஒரு ஏழாவது எட்டாவது மாதத்தில் திரும்ப ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக நம்ம போய் அட்மிட் ஆகிறோம். அப்போ வந்துட்டு ஆல்ரெடி நம்ம நம்ம அந்த கவரேஜ் உள்ள அமௌண்ட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு இல்லையா? அப்போ எதுனா ரீ ரீஸ்டோர் பண்ணி கொடுப்பீங்களா எங்களுக்கு முன்னாடியே? இப்போ கவரேஜ் அமௌண்ட் எல்லாமே முடிஞ்சு போச்சு அந்த வருஷத்துக்கு, பட் எதுனா பெனிஃபிட் இருக்கா? அடுத்த வருஷம் நான் எப்படி கட்ட தான் போகிறேன், அதுக்கு முன்னாடி எதனா ரீஸ்டோ ரீஸ்டோர் பண்ணி பெனிஃபிட் கொடுப்பீங்களா? அந்த மாதிரி எதனா ஆப்ஷன் இருக்கான்னு இருக்குது சில இன்சூரன்ஸில். அந்த மாதிரி அதையும் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கோ பேமெண்ட். கோ பேமெண்ட்னா என்னதுன்னா சில இன்சூரன்ஸில் என்ன பண்ணுவாங்க, சில அந்த அந்த அதுலேயும் நிறைய லிமிட்ஸ் இருக்கும். இந்த type of insurance, gold premium அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா ஒரு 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 ஒன் லேக் ஆகுது அப்படின்னா அதில் ஒரு eighty percentage insurance company pay பண்ணும். ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்துட்டு பேஷண்ட்டு நம்ம அந்த ப்ரீமியம் யார் கட்டுறோமோ அவங்க பே பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதை கோ பேமெண்ட்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சில இன்சூரன்ஸில் இருக்கும், சில இது ஃபுல்லாகவே பே அவங்களே பே பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரூம் ரெண்டல் ஷாப்பிங், அதாவது ஒரு இன்சூரன்ஸ் எடுத்துகிட்டு நம்ம ஒரு தடவை அட்மிட் ஆகிறோம் அப்படின்னா அந்த இன்சூரன்ஸில் எவ்வளோ கவரேஜ் வச்சுருக்கோமோ அந்த கவரேஜுக்கு இவ்வளோ தான் ரூம் ரெண்ட்டு அலௌட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலே நாங்கள் ரூம் ரெண்டலுக்கு கொடுக்க மாட்டோம், அதுக்கு மேலே நம்ம நீங்கள் தான் பே பண்ணிக்கணுங்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம், அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு ஒரு சீப்பான ரூம் இல்லை, ரொம்ப ஹ ஹைஜீனிக்கான ரூம் தான் இருக்குது. அது அந்த எமர்ஜென்சியில் நம்ம அதெல்லாம் பார்க்க முடியாது, எந்த ரூம் இருக்கோ அங்கே தான் போவோம். அப்போது இவ்வளோ காஸ்ட்டான ரூமுக்கு நாங்கள் பே பண்ண மாட்டோம், ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் தான் நாங்கள் கொடுப்போம், மீறமே நீங்கள் இருக்கிறத நீங்கள் பே பண்ணிக்கிங்க அப்படி அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ சில இன்சூரன்ஸில் இல்லை ஃபுல் பேமெண்ட் கொடுப்பாங்க, அதை நீங்கள் செக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டே கேர் ட்ரீட்மெண்ட், பர் டேலேயே போயிட்டு ஒரு அட்மிட் ஆகிட்டு ட்ரீட்மெண்ட்டை முடிச்சுட்டு அந்த பர் டேவிலே நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். அந்த மாதிரி சில ட்ரீட்மெண்ட்லாம் இருக்கும். ஸோ அந்த ட்ரீட்மெண்ட்டுமே கவர் ஆகும், சில இதில் கவர் ஆகாது. ஸோ இந்த கவரேஜை நம்ம செக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரீ போஸ்ட் ஹாஸ்பிட்டலேஷன்ஸ் கவர், அதாவது ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்கள் போய் அட்மிட் ஆகுறீங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடியே அதனோட சிம்டம்ஸுக்கு நீங்கள் ஸ்கேன் பண்ணியிருப்பீங்க, எக்ஸ்ரே எடுத்திருப்பீங்க, அப்புறம் ஃபைனலாக ஓகே இதுதான் இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு அட்மிட் ஆகிருப்போம். ஸோ அப்போ அதுக்கு முன்னாடி எடுத்த அந்த பில்லு, ஸ்கேனிங் ரிப்போர்ட்டு, அதுக்கான பில்ஸு, அப்புறம் எக்ஸ்ரேக்கான பில்ஸு, இதெல்லாமே கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். போஸ்ட் ஹாஸ்பிட்டலைசேஷன்ஸும்போது ஒரு இஷ்யூ நம்ம அட்டன் பண்ணி டிஸ்சார்ஜ் ஆகிட்டு வர்றோன்னா அதுக்கப்புறம் திரும்பவும் அதுக்காக ஓகே சரியாயிடுச்சா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு பத்து நாள் கழித்து திரும்ப ஒரு ஸ்கேன் பண்ணுவோம், இல்லை எக்ஸ்ரே எடுப்போம். ஸோ அந்த மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச பிறகு சில நாட்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டலைசேஷன் பில்லெல்லாம் கவர் ஆகும். ஸோ அந்த கவரேஜெல்லாம் நம்ம செக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஹெல்த் செக்கப், அதாவது இயர்லி ஒன்ஸ் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறதுக்கு ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஃப்ரீ பண்ணுவோம், அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம செக் பண்ணணும். அப்புறம் பார்த்திங்கன்னா கவரேஜ், கவரேஜ் எவ்வளோ நம்ம நார்மலாகவே எல்லோரும் செக் பண்ணிவிடுவீங்க, அது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா specific disease wise period, waiting period, sorry specific disease wise waiting period, அதாவது ஒவ்வொரு டிசீஸுக்கும் இவ்வளோ வெயிட்டிங் பீரியடுன்னு சில டிசீஸ்க்கு மட்டும் கொடுத்துருப்பாங்க. எல்லா டிசீஸ்க்கும் கொடுத்துட மாட்டாங்க. அப்படி கொடுத்துட்டாங்கன்னா நம்ம HEALTH INSURANCE எடுக்கிறதுலே அர்த்தம்லாம் போய்டும். நம்ம ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வெயிட்டிங் பீரியட் கொடுத்தா அது வரைக்கும் பே பண்ணுமா அப்படின்லாம் யோசிப்போம் இல்லையா. பர்டிகுலர் டிசீஸ்க்கு மட்டும் வெயிட்டிங் பீரியட் கொடுத்துருவாங்க. ஸோ அதை நம்ம எந்த இஷ்யூஸ் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ வெயிட்டிங் பீரியட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் pre existing disease waiting period, அதாவது நம்ம ஒரு இன்சூரன்ஸ் எடுக்க போகிறோம், ஹெல்த் பாலிசி எடுக்க போகிறோம் அப்படின்னா நமக்கு ஆல்ரெடி ஒரு இஷ்யூ இருக்குது, அதாவது அந்த இன்சூரன்ஸ் நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு ஒரு இஷ்யூ இருக்குது, அந்த இஷ்யூ எனக்கு தெரியுது அப்படின்னா அந்த தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம போய் எடுக்கக்கூடிய அந்த இன்சூரன்ஸ் பாலிசிக்கு அந்த டிசீஸுக்கு மட்டும் சில வெயிட்டிங் பீரியட் கொடுப்பாங்க. அது எவ்வளோன்னு அதெல்லாம் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் மேஜராக நம்ம செக் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் செக் பண்ணி தான் நீங்கள் ஒரு HEALTH INSURANCE எடுக்கிறதுக்கு முன்னாடி கம்பல்சரி எடுக்கணும். இது செக் பண்ணாமல் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இதில் உள்ள பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம கிளைமிங் போகிறப்ப இது கவர் ஆகாது, இல்லை இந்த பாயிண்ட்ஸுக்கு இவ்வளோ தான் லிமிட்டேஷன் சொல்லும்போது நம்ம ஸ்ட்ரகிள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு HEALTH INSURANCE எடுக்கிறீங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே மஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு எடுக்கிறது is better. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் இது சம்மந்தமான உங்களோட கொயரிஸ் எல்லாத்தையுமே கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். நம்ம health insurance and term insurance guaranteed income plan எல்லாமே சப்போர்ட் பண்ணி பண்ணுறோம். உங்களுக்கு HEALTH INSURANCE அல்லது Term Insurance தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே இருக்கிற fin planning for you at gmail dot com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் ஃபார்ம் இருக்கும், அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். நான் உங்களை தொடர்பு கொண்டு உங்கள்கிட்ட பேசுவேன். நன்றி, வணக்கம். மீண்டும் இதே நாள் இதே நேரம் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.